I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll
Flashback.
நானும் ஆத்தாவும் திருச்செந்தூர் போயிட்டு வந்துட்டு இருந்தப்போ அப்ப தூத்துக்குடியில டீ சாப்பிடலாம்னு நிறுத்தணும். அப்ப அந்த டீ கடைக்கு பக்கத்துலயே பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய பூங்கா. அட என்னடா இதுன்னு சொல்லிட்டு திரும்பி பாக்குறதுக்குள்ள ஆத்தா ஒரு பூங்காக்குள்ள ஓடி போயிருச்சு. ஐயோ ஆத்தா அங்கெல்லாம் போக கூடாதுன்னு கத்திட்டு பின்னாடியே போறேன், என்ன உள்ள விடல.
எந்த வழியாங்களா?
இங்க ஏன் உள்ள உள்ளேனா, ஆமாங்க, இங்க ஜென்ஸுக்கு அலோடே கிடையாது. ஏன்னா இங்க உமன்ஸ் மட்டும்தான் உள்ள அலோவ் பண்ணுவாங்க. ஏன்னா உமன்ஸ் உடற்பயிற்சி கூடம் இது. உள்ள பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸ், எலக்ட்ரிக் எல்லாம் சூப்பரா கொண்டு வந்திருக்காங்க.
என்னங்க ஐயா இங்கேயே உட்காரக்கூடாதா? எங்கீங்க?
அது மட்டும் இல்லாம இங்க படிக்கிறதுக்காகவே ஒரு பிளேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஆமாங்க, இப்ப பாத்தீங்கன்னா நம்ம group four exam, T N P S C, U P S C exam இல்லைன்னா மத்த எக்ஸாமுக்கு எல்லாம் படிக்கிறப்போ எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம படிக்கிறதுக்கு உமன்ஸுக்கு தனியா, ஜென்ஸுக்கு தனியா இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு பிளேஸ் வந்து அமைச்சிருக்காங்க.
நல்லா இருக்குது எழுதுறதுக்கு. எல்லாம் ஆறு விடுவேன் உங்களுக்கு ஏற்பாடு பண்ண.
Kanimozhi madam, M P Kanimozhi madam.
எம்பியா?
இது வந்து பிள்ளைங்களை மட்டும்தான் உள்ள விடுவாங்களாம், பசங்களை விட மாட்டாங்களாம்.
அதான் அதான் அதான்
அந்த சைடு தான் பசங்களை எல்லாருமே உள்ள போலாமா.
சரி சரி, சந்தோஷம்.
பிளே கிரவுண்ட் இருக்கு, turf, badminton court, volleyball court, இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குல்ல. அதுலயும் போய் நானும் ஆத்தாவும் விளையாண்டோம்.
இந்த ஃபெசிலிட்டிஸ் செஞ்சு கொடுத்த தூத்துக்குடி மாநகராட்சிக்கும் அதே மாதிரி எம்பி கனிமொழி மேம்க்கும் ரொம்ப நன்றி.